5 சிறிய விஷயங்களை மாற்றினேன், வெறும் 5. திடீரென்று மக்கள் என்னிடம் முற்றிலும் வித்தியாசமாக நடந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். நான் பேசும்போது கேட்டார்கள், என் கருத்தை கேட்டார்கள். அவர்கள் உண்மையிலேயே என்னை மதித்தார்கள். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நான் குறைவாகவே பேசினேன். இந்த முறைகளை நான் 3 ஆண்டுகளாக சோதித்தேன். என் மீது, நண்பர்கள் மீது, ஏன் அந்நியர்கள் மீதும் கூட. ஒவ்வொரு முறையும் அவை வேலை செய்தன. எனவே கவனமாக பாருங்கள். ஏனென்றால் நான் இப்போது பகிரப்போவது மக்கள் உங்களை பார்க்கும் விதத்தை என்றென்றும் மாற்றும். பெரும்பாலான மக்கள் எப்படி நிற்கிறார்கள் என்று பாருங்கள். தோள்கள் கீழ்நோக்கி, தலை தரையை பார்த்தபடி, சிறிய இடத்தை எடுத்துக்கொண்டு மறைந்துவிட முயற்சிப்பது போல. நீங்கள் செய்யக்கூடாதது இதுதான். வெற்றியாளர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் நேராக நிற்கிறார்கள், தோள்கள் பின்னால், தலை நிமிர்ந்து. ரோபோவை போல் அல்ல, இயல்பாக, நிதானமாக, ஆனால் நேராக. அவர்கள் நிற்கும் இடத்திற்கு தாங்களே சொந்தக்காரர்கள் போல நிற்கிறார்கள். இது ஏன் வேலை செய்கிறது? ஏனென்றால் உங்கள் வாய் பேசுவதற்கு முன்பே உங்கள் உடல் பேசுகிறது. நீங்கள் நிமிர்ந்து நிற்கும் பொழுது மக்களின் மூளை தானாகவே இந்த நபர் முக்கியமானவர் என்று நினைக்கிறது. இதை இப்போதே முயற்சி செய்யுங்கள். நேராக உட்காருங்கள். உங்கள் தோள்களை லேசாக பின்னுக்கு இழுங்கள். வித்தியாசமாக உணர்கிறீர்களா? அதுதான் மரியாதை உருவாகத் தொடங்கும் உணர்வு. மதிக்கப்படுபவர்கள் ஒருபோதும் அவசரப்படுவதில்லை என்பதை எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அவர்கள் மெதுவாக நடக்கிறார்கள், மெதுவாக பேசுகிறார்கள், எல்லாவற்றையும் கையில் நேரம் இருப்பது போல செய்கிறார்கள். இதற்கிடையில் பதட்டமான மக்கள் பைத்தியக்கார கோழிகள் போல ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே என்ன நடக்கிறது? நீங்கள் மெதுவாக நகரும் போது நீங்கள் அமைதியாக தெரிகிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது நீங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது போல தெரிகிறீர்கள். நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது மக்கள் உங்களை மதிக்கிறார்கள். அவ்வளவுதான். 2 பேர் ஒரு கூட்டத்திற்கு வருகிறார்கள். ஒருவர் அவசரமாக ஓடி வந்து தன் பையை வீசிவிட்டு மிக வேகமாக பேசத் தொடங்குகிறார். மற்றவர் மெதுவாக நடந்து வந்து அமைதியாக உட்கார்ந்து பேசுவதற்கு முன் காத்திருக்கிறார். யார் அதிக முக்கியமானவராக தெரிகிறார்? இதை இன்று பயிற்சி செய்ய தொடங்குங்கள். கொஞ்சம் மெதுவாக நடங்கள், கொஞ்சம் மெதுவாக பேசுங்கள், ஏன் மெதுவாக கூட சாப்பிடுங்கள். உங்கள் மூளை அமைதியாக உணரும். மக்கள் உங்களை வித்தியாசமாக பார்ப்பார்கள். இங்கே யாரும் உங்களுக்கு சொல்லாத ஒன்று உள்ளது. நீங்கள் மெதுவாகும் போது மக்கள் நீங்கள் பேசுவதற்காக காத்திருக்க தொடங்குகிறார்கள். அவங்க கேட்கிறாங்க, ஆர்வமாறாங்க. என்றால் எல்லோரும் அவசரப்பட்டு கத்திக் கொண்டிருக்கும் உலகில் அமைதியான நபர் அறையில் மிகவும் சுவாரஸ்யமானவராக மாறுகிறார். இது ஆரம்பத்தில் பயமாக இருக்கும். ஆனால் இது மிகவும் சக்தி வாய்ந்தது.
பெரும்பாலான மக்கள் யாரிடமாவது பேசும்போது கண்களை தவிர வேறு எதையாவது பார்க்கிறார்கள். தரை, சுவர், தங்கள் போன், அந்த நபரின் கண்களை தவிர வேறு எங்கு வேண்டுமானாலும். நீங்கள் ஒருவரை நேராக கண்களில் பார்க்கும்போது நீங்கள் அவர்களிடம், நான் உன்னை பார்க்கிறேன், நான் பயப்படவில்லை, நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். மக்கள் நம்பிக்கையை மதிக்கிறார்கள். ஆனால் பயமுறுத்தும் ரோபோ போல வெறித்து பார்க்காதீர்கள், அது விசித்திரமானது. அதற்கு பதிலாக அவர்களை 3 வினாடிகள் பாருங்கள், பின்னர் ஒரு வினாடிக்கு வேறு எங்காவது பார்த்துவிட்டு மீண்டும் பாருங்கள். இயல்பாக, எளிதாக, வசதியாக. நான் இதை முதன் முதலில் முயற்சித்த போது எனக்கு நினைவிருக்கிறது. நான் என் முதலாளியுடன் பேசிக் கொண்டிருந்தேன். வழக்கமாக நான் என் காலணிகளை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் இந்த முறை நான் அவர் கண்களை பார்த்தேன். 3 வினாடிகள் விலகி பார்த்தல், மீண்டும் பார்த்தல். என்ன நடந்தது தெரியுமா? அவர் என் கருத்துக்களை மதிக்கத் தொடங்கினார். அதே வார்த்தைகள், அதே யோசனைகள், ஆனால் கண் தொடர்பு மனதை கவரும். கடையில் உள்ள காசாளர், உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர் என அனைவரிடமும் இதை பயிற்சி செய்யுங்கள். ஒரு வாரத்தில் நீங்கள் முற்றிலும் வேறுபட்ட நபராக உணர்வீர்கள். பெரும்பாலான மக்கள் என்ன தவறு செய்கிறார்கள்? யாராவது பேசத் தொடங்கினால் அடுத்து என்ன பேச வேண்டும் என்று உடனடியாக நினைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்கள் உண்மையில் கேட்பதில்லை, பேசுவதற்கு தங்கள் முறைக்காக காத்திருக்கிறார்கள். மதிக்கப்படுபவர்கள் இதற்கு நேர்மாறாகச் செய்கிறார்கள். அவர்கள் மிகவும் கூர்ந்து கேட்கிறார்கள். ஒவ்வொரு வார்த்தையையும் உள்வாங்குவது போல அவர்கள் தலையசைக்கிறார்கள். ம் போன்ற சிறிய சத்தங்களை எழுப்புகிறார்கள். அவர்கள் கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே அக்கறை காட்டுகிறார்கள். இது ஏன் மிகவும் சக்தி வாய்ந்தது? ஏனென்றால் எல்லோரும் தங்கள் பேச்சை கேட்க விரும்புகிறார்கள். நீங்கள் ஒருவரை உண்மையில் கேட்கும்போது அவர்கள் முக்கியமானவர்களாக உணர்கிறார்கள். நீங்கள் ஒருவரை முக்கியமானவராக உணர வைத்தால் அவர்கள் உங்களை என்றென்றும் மதிக்கிறார்கள். அடுத்த முறை யாராவது உங்களிடம் பேசும்போது இதை முயற்சிக்கவும். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை மறந்துவிடுங்கள். அவர்களை புரிந்து கொள்வதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அவர்களின் முகத்தை பாருங்கள், அவர்களின் வார்த்தைகளை கேளுங்கள், அவர்கள் என்ன உணர்கிறார்கள் என்பதை உணருங்கள். பிறகு பதிலளிக்கவும். அவர்கள் உங்களிடம் எவ்வளவு வித்தியாசமாக நடந்து கொள்வார்கள் என்று நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். சாதாரணமாக இருப்பவர்களிடமிருந்து எல்லோரும் மதிக்கும் நபர்களை பிரிப்பது இதுதான். நீங்கள் தயாரா? முக்கியமான ஒன்று நடக்கும்போது எதுவும் பேசாதீர்கள். சும்மா இருங்கள். இது விசித்திரமாக தெரிகிறது என்று எனக்கு தெரியும். விளக்க அனுமதிக்கவும். ஒரு பிரச்சனை, நாடகம் அல்லது குழப்பம் இருக்கும்போது எல்லோரும் ஒரே நேரத்தில் பேசத் தொடங்குகிறார்கள். எல்லோருக்கும் ஒரு கருத்து உள்ளது. எல்லோரும் சத்தமாக இருக்கிறார்கள். இந்த சத்தத்தில் யாருடைய பேச்சும் கேட்கப்படுவதில்லை. ஆனால் மௌனமாக இருப்பவர், கவனிப்பவர், கேட்பவர், அந்த நபர் அறையில் மிகவும் சக்தி வாய்ந்த நபராக மாறுகிறார். ஏனென்றால் அவர்கள் இறுதியாக பேசும்போது எல்லோரும் நின்று கேட்கிறார்கள். மௌனம் ஒரு சூப்பர் பவர் போல.
இது மக்களை ஆர்வமாக்குகிறது. இது உங்களை புத்திசாலியாக காட்டுகிறது. அவர்கள் அறியாத ஒன்று உங்களுக்கு தெரியும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். இதை எப்படி பயன்படுத்துவது? மக்கள் சண்டையிடும் போது அல்லது புகார் செய்யும் போது இடையில் குதிக்காதீர்கள். சும்மா இருங்கள், கவனியுங்கள், கேளுங்கள், காத்திருங்கள். பிறகு எல்லோரும் பேசி முடித்ததும் நீங்கள் குறுகியதாகவும் அமைதியாகவும் ஒன்றை சொல்லுங்கள். அவ்வளவுதான். எல்லோரும் கேட்கிறார்கள். கடந்த மாதம் வேலையில் இது நடந்ததை பார்த்தேன். எல்லோரும் ஒரு திட்டத்தை பற்றி சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள், கத்தினார்கள், வாதிட்டார்கள், பைத்தியம் பிடித்தார்கள். ஒரு ஆள் அங்கே அமைதியாக உட்கார்ந்திருந்தார் எல்லா நேரமும். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. பிறகு 10 நிமிடங்களுக்கு பிறகு அவர் 5 வார்த்தைகள் பேசினார். வேறு வழியில் முயற்சிக்கலாம் வாருங்கள். எல்லோரும் நின்றார்கள். எல்லோரும் கேட்டார்கள். எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள். அதுதான் மௌனத்தின் சக்தி. ஆனால் மரியாதை பற்றிய யாரும் உங்களுக்கு சொல்லாத ரகசியம் இங்கே உள்ளது. இது உண்மையில் இந்த 5 முறைகளை பற்றியதல்ல. அவை உதவுகின்றன நிச்சயமாகும். ஆனால் உண்மையான ரகசியம் ஆழமானது. மரியாதை என்பது முதலில் உங்களை நீங்களே மதிப்பதிலிருந்து வருகிறது. நீங்கள் உயரமாக நிற்கும்போது உங்கள் உடலை மதிக்கிறீர்கள். நீங்கள் மெதுவாக நகரும் போது உங்கள் நேரத்தை மதிக்கிறீர்கள். நீங்கள் கண்களை பார்க்கும்போது உங்கள் மதிப்பை மதிக்கிறீர்கள். நீங்கள் கேட்கும்போது மற்றவர்களை மதிக்கிறீர்கள். நீங்கள் மௌனத்தை பயன்படுத்தும் போது உங்கள் வார்த்தைகளை மதிக்கிறீர்கள். இந்த விஷயங்களை போலியாக செய்ய முடியாது. நடிக்கும் ஒருவருக்கும் உண்மையில் தன்னை நம்பும் ஒருவருக்கும் உள்ள வித்தியாசத்தை மக்கள் உணர்கிறார்கள். சுருக்கம்: நேராக நிமிர்ந்து நில்லுங்கள். நீங்கள் முக்கியமானவர் என்பதால். மெதுவாக நகருங்கள், மெதுவாக பேசுங்கள். அதிக நேரம் இருப்பது போல. அவசரப்படுவது உங்களை பலவீனமாக காட்டுகிறது. மக்களை 3 வினாடிகளுக்கு கண்களில் பாருங்கள். இது விசித்திரமாக இல்லாமல் நம்பிக்கையை காட்டுகிறது. மக்கள் கேட்கப்படுகிறார்கள் என்று உணரும் அளவுக்கு நன்றாக கேளுங்கள். அது பேசுவதை விட சிறந்தது. மௌனத்தை உங்கள் ரகசிய ஆயுதமாக பயன்படுத்துங்கள். சத்தமாக இருப்பவர்களை விட அமைதியானவர்கள் அதிக மரியாதை பெறுகிறார்கள். இந்த 5 விஷயங்கள் என் வாழ்க்கையை மாற்றின. நான் கண்ணுக்கு தெரியாதவனாக இருந்ததிலிருந்து மக்கள் உண்மையில் கேட்பவனாக மாறினேன். மேலும் நூற்றுக்கணக்கான மற்றவர்களுக்கும் இது வேலை செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். உங்கள் நண்பர்கள், உங்கள் முதலாளி, உங்கள் குடும்பத்தினர், நீங்கள் இந்த விஷயங்களை செய்யும் போது எல்லோரும் உங்களை வித்தியாசமாக நடத்துகிறார்கள். நீங்கள் இப்போது செய்ய வேண்டும் என்று நான் விரும்புவது இதுதான். ஒரு முறையை மட்டும் தேர்ந்தெடுங்கள். இன்று முயற்சி செய்யுங்கள். அது நிமிர்ந்து நிற்பதாக இருக்கலாம் அல்லது மெதுவாக பேசுவதாக இருக்கலாம். எது எளிதாக இருக்கிறதோ அதை ஒரு வாரத்திற்கு செய்யுங்கள். பின்னர் வந்து எனக்கு சொல்லுங்கள்.